டக்குன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கோவக்காய் பொரியல் வந்து எல்லா வெரைட்டி ரைஸுகளோடையும் சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கோவக்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு ஓரங்கள்லையும் கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கோவக்காய் ஒரு முந்நூறு கிராம் எடுத்து கட் பண்ணதை இது கூட சேர்த்து அந்த ஆயில்லையே வதக்கி விடுங்க. இந்த கோவக்காய் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து அந்த ஆயில்லையே ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த ஆயில்லையே நல்லா வதங்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கோவக்காய் சூப்பராக வெந்துருச்சு. தண்ணி காயினால் தண்ணி சேர்க்க வேணாம். அந்த ஆயில்லையே நல்லா வதக்கி விடுங்க. வதக்கும் போதே நல்லா வதங்கிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு வாசனை வரும் வர வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எல்லா பொரியலுக்கும் சேர்க்கும்போது அருமையாக இருக்கும். அந்த பொ பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாவும் கோவக்காயும் நல்லா அந்த ஆயிலோட மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். இது எல்லா வெரைட்டி ரைஸும், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுகளோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.